Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அறிவிக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சர்ச்சை கூட்டணி ஆட்சி அப்படின்றது தான். அமித்ஷாவே தொடக்கத்தில் கூட்டணி குறித்து அறிவிக்கும் போதே சொன்ன வார்த்தை, பின்னர் அது வந்து மொழிபெயர்ப்பில் தவறானது என்று கூறினார்கள், இல்லை என்று மறுத்தார்கள், அதற்கு புது வியாக்கியானங்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி இன்றைக்கும் அமித்ஷா ஒரு நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லிட்டார். இதை விட இன்னொரு சிக்கல் என்ன இருக்கிறதுனா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் என்பதையே பாஜக ஏற்றுக்கொள்ளவில்லையோ அப்படின்ற ஐயப்பாட்டை அரசியல் விமர்சகர்கள்லாம் முன்வைக்கிறாங்க. ஏன்னா அதுதான் பேரை அவர் சொல்லாமல் அதிமுக முடிவு செய்யும் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொன்னால் அங்கே ஏதோ ஒரு சர்ச்சை, ஒரு புது பிரச்சனை ஒன்று உருவாகி இருக்குதா அப்படின்றது கேள்வி எழுது.
தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் ஒரு தலைவரை முதன்மைப்படுத்தி தான் அதை அரசியலாகவே காட்டுவாங்க. உதாரணத்திற்கு அம்பேத்கரிய கொள்கையை பேசுகிற கட்சி என்று யாரும் வந்து அதுதான் அவர்களுடைய கருத்தியல் என்று சொன்னாலும் வேறு விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று சொல்வதை விடவும் திருமாவளவன் கட்சி தான் சொல்லுவாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்வதை விடவும் ராமதாஸ் கட்சின்னு தான் சொல்லுவாங்க. ஒரு தனிநபராக இருக்கக்கூடிய தலைமையை ஒரு தத்துவத்தினுடைய அடையாளமாக பார்ப்பது அப்படிங்கிற நடைமுறையை வந்து பல அரசியல் கட்சிகள் பின்பற்றி வருகிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகள் மட்டும்தான் அந்த கட்சிக்குள்ள ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரைக்கும் தான் மாநில செயலாளர்கள் இருப்பார்கள் அல்லது பொதுச் செயலாளர்கள் இருப்பார் என்கிற மாற்றம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளிலே இருக்கிறது. மற்ற கட்சிகள் எல்லாவற்றிலையுமே ஏறத்தாழ ஒரு தலைமையை தான் அந்த கட்சியினுடைய அடையாளமாக அல்லது அந்த தத்துவத்தின் அடையாளமாக கோட்பாட்டின் அடையாளமாக முன்னிலைப்படுத்துவது வழக்கம். இப்போ திடீர்னு வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு பேசுறதுல ஒரு வினோதமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டிலே அதிமுகவின் பலமும் பாஜகவினுடைய பலமும் சமபலத்திலே இருக்கிறதா, இல்ல அடுத்த இடத்திலாவது இருக்கிறார்களா என்று ஒரு பல கேள்விகள் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே வந்து வாக்கு வங்கி வைத்திருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் அதிமுகவுக்கு அடுத்து ஒரு பெரிய வலிமையான அரசியல் கட்சி என்றெல்லாம் வந்து பாஜகவை சொல்ல முடியுமா?
இல்லை, அது அதிமுகவும் இன்னும் அங்கீகரிக்கல. அவங்க வந்து பாஜக அறிவித்து கொண்டே இருக்கிறது கூட்டணி ஆட்சி என்பதை. ஆனால் அதிமுக அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை, அது மறுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. கூட்டணி ஆட்சின்னு சொன்னாலே வெற்றி பெற முடியாது, கூட்டணி ஆட்சி இதற்கு முன்பும் கிடையாது இனியும் கிடையாது அப்படின்னு தம்பிதுரையெல்லாம் சொல்லிட்டாரு. வைகை செல்வனும் இன்னைக்கு கூட பேசும்போது கூட்டணி ஆட்சி என்றால் அது எடுபடாது அப்படின்றான் சொல்றாங்க. இப்போ அதிமுக ஒரு திட்டவட்டமாக இருக்கிறது கூட்டணி ஆட்சி இல்லை என்பதில், ஆனால் பாஜகவும் திட்டவட்டமாக இருக்கிறது கூட்டணி ஆட்சி அப்படின்றது தான். இப்போ இந்த கூட்டணியோடைய தொடக்கம்லேருந்தே கூட்டணி ஆட்சின்னு பாஜக சொல்றதும் இல்லை என்று மறுப்பதும், தேர்தல் வரை இந்த கூட்டணி தொடருமா? அது கூட்டணியை கொண்டு போவார்களா, இல்லை இப்படியே முரண்பட்டு கொண்டே பேசி கொண்டிருப்பார்களா?
இல்ல, எப்பொழுதுமே என்ன செய்வாங்கன்னா, ஒருமித்த கருத்து இல்லாமல் ஒரு அரசியல் கட்சி கூட்டணிக்குள்ளே போனால் அது என்ன விதமான எதிர்விளைவுகளை உண்டாக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது.
இப்ப நீங்க இந்தியா கூட்டணி இருக்கிறது அப்படின்னா எல்லாருக்குமே மதச்சார்பற்ற ஒரு கோட்பாடு என்பது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இருக்கிறது. மதச்சார்பின் மீது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு நம்பிக்கை இருக்கிறது, காங்கிரஸ் கட்சிக்கு நம்பிக்கை இருக்கிறது. மதச்சார்பின்மை கோட்பாட்டின் மீது திராவிட இயக்கமாக இருக்கக்கூடிய திமுகவிற்கு உடன்பாடு இருக்கிறது. அப்ப ஏறத்தாழ கருத்து ஒருமித்த கூட்டணியாக இருக்கும் பட்சத்துல தான் அது நீண்ட தூர பயணமாக அது மாறும். இப்ப நீங்க வந்து சனாதன எதிர்ப்பை வந்து திருமாவளவன் பேசுகிறார்னா உதயநிதியும் பேசுகிறார். இப்ப கருத்து ஒருமித்தல் என்பது அங்கு இருக்கிறது. சாதி ஒழிப்பு அரசியலாக இருக்கட்டும், பெரியாரினுடைய கோட்பாடுகளாக இருக்கட்டும், சமூக நீதி கோட்பாடுகளாக இருக்கட்டும். அப்போ ஒரு ஒருமித்த கருத்து இருந்தா தான் அந்த அரசியல் கட்சியிலே ஒரு மேடையில பேசுகிற போதோ ஒரு கருத்தை வலியுறுத்துகிற போதோ மக்கள் மீது ஒரு நம்பகத்தன்மை உண்டாகும். இப்ப நீங்க வந்து ஒரு கச்சேரியிலேயே கூட ஒருத்தன் பாட்டு பாடுறது ஒரு விதமாகவும், பின்னணி இசைக்கிறவன் வந்து வேற மாதிரியும் வாத்தியத்தை வாசிச்சான்னு வச்சுக்கோங்க, அது வந்து அபஸ்வரத்துல தான் சேரும், சுரத்திலேயே சேராது. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதிமுக என்கிற கட்சியை தங்களுடைய கைக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்கிற தைரியம் அமித்ஷாவுக்கு எங்கிருந்து வருகிறது? கடந்த முறை வந்து அவர்கள் ஆட்சியிலே இருந்தபோது, அதிமுக ஆட்சியிலே இருந்தபோது, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தபோது தங்களின் தயவிலே தான் அந்த ஆட்சி ஓடியது என்கிற நிலைமையை அவர்கள் ஏற்கனவே உருவாக்கி விட்டார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக எப்படி வந்து ஒரு திராவிட மாடல் வந்து டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்றாரோ, அதனுடைய இரண்டாம் கட்ட ஆட்சியை வந்து மீண்டும் வந்து பாஜக மறைமுகமாக ரிமோட் கண்ட்ரோலாக இருந்தது கடந்த முறை. அதன் விளைவாகத்தான் அவர் என்ன செஞ்சாரு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடக்கிற போது எனக்கு தெரியாதுன்னு அவர் சொன்னதுக்கு உண்மையான அர்த்தம் என்னன்னா, அவருக்கு தெரியாது என்பதல்ல அர்த்தம், அவருக்கு தெளிவா தெரியும் நடக்க போகுதுன்னு. ஆனால் அது மத்திய அரசாங்கத்தினுடைய உத்தரவு. வேதாந்தா நிறுவனத்திற்காக போராடுகிறவர்களை துப்பாக்கியில் சுடுங்கள் என்பது அந்த தலைமைச் செயலாளரின் வழியாகத்தான் அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தெரியாது என்று ஏன் அவர் சொன்னார்னா, ஏதோ கட்டுக்கடங்காம நடந்தது மாதிரியும் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகத்தான் அப்படி சொன்னார் அவர். அப்ப முழுக்க முழுக்க அரசாங்கம் அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே போய்விட்டது. அதை மக்கள் விரும்பல. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறதா இருக்கட்டும், வட மாநிலத்தில் இருக்கிறவர்களுக்கு இங்கு வந்து அரசு பதவி கொடுக்கலாம்ங்கிற நிலைமையை மாற்றக்கூடிய சூழ்நிலையாக இருக்கட்டும், எல்லாவற்றிலையுமே ரிலாக்ஸேஷன் வந்து விதிகளை தளர்த்தி கொண்டே வர்றாங்க. தமிழ்நாட்டினுடைய தனித்தன்மை, தமிழ்நாட்டினுடைய மாநில சுயாட்சி, தமிழ்நாட்டினுடைய வேலைவாய்ப்பு, தமிழ்நாட்டினுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்கள் எதிலையுமே மத்திய அரசு ஒத்துழைப்பாக இல்லை என்பது மட்டுமல்ல, நேர் எதிராக வேற இருக்கிறது. அந்த கட்சியோடு போய் ஒருவர் கூட்டணி வைக்கிறார்னாலே அந்த பாஜக மீதான கோபம், ஒன்றிய அரசாங்கத்தின் மீதான தமிழர்களினுடைய கோபம் வந்து கூட்டணி கட்சி மேல பாயும். அப்ப அதிமுக என்பது பாஜகவோடு சேர்வது என்பது ஒரு ஆர்கானிக் கூட்டணியாக அது இல்லை. ஏன்னா அவர் வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டி பொதுக்குழுவுடைய தீர்மானம் போட்டு எல்லாருடைய கருத்துக்களையும் வந்து கேட்டுட்டு அப்புறம் பாஜகவோட கூட்டணிக்கு போனார்னா கூட அது கட்சி எடுத்த முடிவாக நம்ம கருதலாம்.
திடீர்னு ரெய்டு வருது, அவர் சம்மந்தி வீட்டுக்கு ரெய்டு வருது, கட்சிக்காரர்களுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் வீடுகளுக்கு ரெய்டு வருது. ரெய்டு வந்து அதை சமாளிக்க முடியாத நிலைமை இருக்கும்போது திடீர்னு வந்து டெல்லி போறாரு. கொஞ்ச நாள்ல போறதை எதுக்கு போறீங்கிறதுக்கு இந்த உலகத்தில் யாருக்குமே தெரியாத ரகசியம்ங்கிற மாதிரி அவர் நான் அதிமுக ஆஃபீஸை வந்து பார்க்க போறேன்னு பொய் சொல்லிட்டு போனார். வேற வேறு கார்களை அவர் வந்து டெல்லிக்கு புறப்படும் போதே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் சட்டப்பேரவையிலே சொல்லிட்டார், அதை இன்னும் வேலையாக தான் போறாங்கன்னு. ஆனால் அதுக்கு பின்னாடியும் கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆனதுக்கு பின்னாடியும் நாங்கள் அங்கே போகலை அங்கே போகலைன்னு பொய் சொன்னார். திடீர்னு வந்தால் அமித்ஷாவை சந்தித்தார் இரவு. எல்லாருக்குமே இந்த சம்பவங்கள் அனைத்துமே தெரியும். அப்ப இது எப்படி கட்சிக்காரர்களுக்கு வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்தா இருக்க முடியும்? எல்லாரோடையும் கலந்து ஆலோசித்து எடுத்த முடிவா எப்படி இருக்க முடியும்? அப்ப தன்னிச்சையாக எடுத்த முடிவு அப்படிங்கிறப்ப இது சரணடைகிறது தான்.
இல்லை, அப்படி சரணடைகிறது ரைடு அச்சத்தின் காரணமாக அவங்க கூட்டணிக்கு போயிட்டாங்க அப்படின்னா அப்போ கூட்டணி ஆட்சி என்பதையும் அவர் ஏற்றுக்கிட்டு சொல்லிடுவார்ல, அதுல ஏன் அப்புறம் முரண்பட்டு நிற்கிறாரு?
அதாவது நிபந்தனையோடு தான் சரணடைவார். மொத்தமாக சரணடைகிறது அப்படின்னா அவர் முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வேண்டுமானால் ஆளுமை திறனற்றவராக இருக்கலாம், வசீகர தலைமையாக இல்லாமல் இருக்கலாம், அவருக்கான தலைமை பண்பு இல்லாமல் கூட அவருக்கு இருக்கலாம். ஆனா கட்சி வலிமையான கட்சி. அதாவது காட்டையே அதிரச் செய்கிற யானையை ஒரு பாகன் அழைத்து வந்து ஆசீர்வாதம் வாங்குறோங்கிற பேர்ல பஸ் ஸ்டாண்டு பஸ் ஸ்டாண்டா பிச்சை எடுக்க வர்றாங்களா இல்லையா? அதிமுக ஒரு யானை. அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி பாகனாக இருக்கிற காரணத்தினால அது பிச்சை எடுக்க வைக்கிற நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்க. பாஜகவிடம் போய் சரணடையக்கூடிய நிலைமையிலா அதிமுகவினுடைய தொண்டர் பலம் இருக்கிறது, கட்சி கட்டமைப்பு இருக்கிறது, கட்சி கட்டமைப்பு வலிமையாக இருக்கிறது. திமுகவா அதிமுகவா என்று கேட்டால் திமுகவை விடவும் கூடுதலான தொண்டர் பலம், கூடுதலான மக்கள் செல்வாக்கு கடந்த காலங்களில் அதிமுக இருந்திருக்கிறது, யாருமே மறுக்க முடியாது. திமுக வந்து ஒரு வலிமையான கட்டமைப்பு, அதுக்கு கொஞ்சம் கொள்கை பிணைப்பு இருக்கிறது, அதற்கு வந்து நீண்ட தூர சமூக நீதி பார்வை இருக்கிறது, மாநில சுயாட்சி கோட்பாடு இருக்கிறது. அந்த கோட்பாட்டு ரீதியான அரசியலை வந்து அவர்கள் நெடுங்காலமாக செய்து வருவதனால அந்த கட்டமைப்பு செதறாம இருக்கிறது. இது கொள்கையை தாண்டி ஒரு கும்பலை வளர்த்த கட்சி இது. அந்த கட்சியை கொண்டு போய் நீங்க எந்த விதமான முன் நிபந்தனையும் இல்லாம அமித்ஷாட்ட கொண்டு போய் கூட்டணிக்கு போன போது இன்றைக்கு வந்து வரத்தை கொடுத்தான் சிவனே தவிச்சான்ற மாதிரி அவர் தலையிலேயே கை வைக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துச்சு. ஏற்கனவே மோடி வந்து சசிகலாவுடைய ஆறுதல் சொல்லுகிறார் என்கிற பேரில் தலையில கை வச்சார், அந்த அம்மா அரசியலே இல்லாமல் போச்சுன்னு சொல்ற மாதிரி இப்போ அதற்கு அடுத்த கட்டமாக அமித்ஷா வந்து அதிமுகவோடு கூட்டணி ஆட்சி என்று சொல்வதன் வழியாக அதிமுகவை அழிக்க பார்க்கிறார் என்பது அதிமுக தொண்டர்களுக்கு புரிந்து விட்டது. அதனுடைய ஒரு உள்ள குமுறலாகத்தான் வைகை செல்வன் போன்றவர்கள் எல்லாம் திருமாவளவனை சந்திக்கிற போது எங்கள் கட்சி வந்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, வீழ்ச்சியில போகுது, இதை மீட்டெடுக்க வேண்டிய ஒரு ஜனநாயக கடமை இருக்கிறது. உங்களை போன்ற தலைவர்கள் ஒத்துழைப்பு நல்கும் பட்சத்தில் தான் நாங்கள் மீண்டு வர முடியும் என்கிற கருத்தை தான் அவர் பேசுறாரு. மறைமுகமாகவும் அதான் பேசுறாரு, நேரடியாகவும் பேசுறாரு.
ஒரு பக்கம் கூட்டணி ஆட்சி, அதிமுக தொண்டர்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்லாம் வச்சுக்கிட்டாலும் எடப்பாடி பழனிசாமியே முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை அப்படின்ற ஒரு நிலைக்கு அமித்ஷா வர்றதுக்கு காரணம் என்ன? இப்போ இடையில கூட்டணிக்கு வராத போது senkottaiyan ஐ அழைத்து பேசியது, டெல்லிக்கு வர வைத்த சம்பவங்கள், அது போன்று வேறு ஏதாவது மாற்றங்கள் நிகழுமா அதிமுகவில்?
அது தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த சின்னம் சார்ந்த வழக்கு, பொதுச் செயலாளர் யார் என்கிற வழக்கு, அது நீதிமன்றத்தில் இருக்கிறது. அப்ப தேர்தல் ஆணையம் என்பது ஏறத்தாழ பாஜகவினுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு, ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டிலே தான் இருக்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டு நீண்ட காலமாகவே பேசப்பட்டு வருகிறது. அதற்கு நடைமுறை சாத்தியங்களும் இருக்கிறது. அது பொதுச் செயலாளராக அவர் இருந்தால் தானே, கட்சியின் தலைவராக அவர் இருந்தால் தானே அவர் வந்து முதலமைச்சர் வேட்பாளர். நாங்கள் தேர்தல் ஆணையத்தின் வழியாக நாங்கள் சின்னத்தையே பறிப்போம், தேவைப்பட்டால் வேறவர்கள்லாம் போட்டியிடுங்கன்னு நம்ம சொல்லுவோம். senkottaiyan ஐ வந்து முதல்வர் வேட்பாளராக நம்ம அறிவிச்சிட்டோம்னா நம்ம சொல்றதை கேட்கிற ஆள் வேணும். எடப்பாடி பழனிசாமி பாதி மனதோடு இருக்கிறார், முழுமையாக வந்து பாஜகவோடு சரணடைவதற்கு அவர் மறுக்கிறார். அப்ப முழுமையாக சரணடைவதற்கு யாரு, வேலுமணி தயாராக இருக்கிறாரா, senkottaiyan தயாராக இருக்கிறாரா என்று ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஏற்பாடுகளை, மாற்று ஏற்பாட்டை அவர்கள் செய்கிறதற்கு பாஜக முயற்சி செய்கிறது.
இப்போ அதிமுகவில் பொதுச் செயலாளர் மாற்றப்படுவார் பாஜக மூலமாக, முதலமைச்சர் வேட்பாளரும் பாஜக மூலமாக தீர்மானிக்கப்படுவார் அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் நினைக்கிற அந்த கூட்டணி ஆட்சி என்பதற்கு நடைமுறை சாத்தியம் இருக்கு. அவர்கள் அவர்களை பொறுத்தவரையில அவர்களால் ஆளவே முடியாத மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறது. வேறு இந்தியாவினுடைய எல்லா பகுதிகளையும், இஸ்லாமியர்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் கூட காஷ்மீரை கூட அவர்கள் உடைத்து விட்டார்கள். அவர்கள் அதிகாரத்தினுடைய எல்லைக்குள்ளே கொண்டு வந்து விட்டார்கள். தமிழ்நாடு அவர்களுக்கு பணியை மறுக்கிறது. கேரளாவிலே கூட சுரேஷ் கோபி என்கிற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெற்றி பெற்று விட்டார். தமிழ்நாட்டில் அவர்களால் கணக்கை தொடங்கவே முடிய முடிய தொடங்கவே முடியவில்லை. இந்த நிலைமை நீடிக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யணும்? அதனால நம்ம கூட்டணி ஆட்சியை உருவாக்கணும். அப்படி உருவாக்குவதன் மூலமாக இந்த சித்தாந்தத்தை கொண்டு வந்து திமுகவா பாஜகவா என்கிற ஒரு இணை போட்டிகளை கொண்டு கொண்டு வரணும்னா அதிமுகவை அழிக்க வேண்டும். சில உரச்செடிகளை எல்லாம் என்ன செய்வாங்கன்னா முதல் கட்டமாக பயிரிடுவாங்க. அதை வந்து அந்த நிலத்திலே உழுது விட்டுருவாங்க. உழுதுட்டா அந்த உரச்செடி வந்து என்ன ஆயிரும்னா உரமாக மாறிடும். மாறியதற்கு பின்பு நல்லா விளைச்சல் வரும். அது மாதிரி அதிமுக என்கிற கட்சியின் அழிவிலே தான் பாஜகவின் வளர்ச்சி இருக்கிறது என்று அமித்ஷா நம்புகிறார். அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒருவனை ஒருவன் காட்டி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். இந்த கட்சியில வந்து இந்த கட்சிக்கு துரோகம் செய்து விட்டார்கள், இந்த கட்சிக்கு வந்து அவர் துரோகம் செய்து விட்டார், இபிஎஸ் செய்து விட்டார், ஓபிஎஸ் செய்து விட்டார், சசிகலா செய்து விட்டார், டிடிவி தினகரன் செய்து, இந்த கட்சியில ஒரு கட்சியில யார் தியாகம் செய்தவர்கள் தான் போட்டி நடக்கும் எல்லா கட்சியிலையும். கட்சிக்காக நான் அதிகமாக வந்து வேலை செஞ்சிருக்கேங்க, நான் மாநாடு நடத்தியிருக்கேன், கட்சிக்காக நான் சொத்தை இழந்திருக்கேன், கட்சிக்காக நான் அவ்வளோ செலவு பண்ணி, இப்படித்தான் கட்சியில பேசுவாங்க.
யார் துரோகம் செஞ்சதுங்கிறத பத்தி ஒரு டிஸ்கஷன் வந்து கட்சியில் நடக்குதுன்னா அதிமுக தான் நடக்குது. அதனால எல்லாருமே துரோகிகள், ஒருவருக்கு ஒருவர், ஒருவனுக்கு ஒருவன் காட்டி கொடுப்பதற்கு எட்டப்பனாக இருக்கிற பட்சத்துல ஏன் அந்த கட்சியை நாம் கைப்பற்றக்கூடாது என்கிற இடத்திற்கு பாஜக வந்து விட்டார்.
முருகர் மாநாட்டில் அண்ணாவை பெரியாரை அவதூறாக பேசினார்கள், ஒரு வீடியோ காட்சி வெளியிடப்பட்டது, அவமரியாதை செய்யப்பட்டது அப்படின்லாம் விமர்சனங்கள் கடுமையாக திமுக தரப்பில் வைக்கப்பட்டிருந்தது. நேற்று திருப்பத்தூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ணாவை பெயரை வைத்திருக்கிற அந்த கட்சி அண்ணாவையும் அடகு வைத்து விட்டது, நாளை தமிழ்நாட்டையும் அடகு வைப்பார்கள் அப்படின்னு பேசியிருந்தார். நான்கு நாட்களாக அமைதியாக இருந்த எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இந்த பேச்சுக்கு பின்னர் தனது எக்ஸ் தள பக்கத்தில் அதற்கு எதிர்வினையாற்றிருக்கிறார். அண்ணாவை நாங்கள் ஒரு நாள் ஒரு நொடி கூட விட்டு கொடுக்க மாட்டோம், கொடியில் பெயரில் மட்டுமல்ல எங்கள் குருதியிலேயே அண்ணா இருக்கிறார் அப்படின்னு பேசியிருக்கார். அண்ணா பெரியாரை பற்றி எங்களுக்கு பாடம் நடத்த தேவையில்லைன்னு சொல்கிறார். ஏன் திடீர்னு கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்துட்டு இருந்த காலகட்டங்களில் ஆர் எஸ் பாரதி அறிக்கை, ஊடகங்களில் தொடர்ச்சியான விவாதம் இப்படிலாம் இருந்த போடம் எடப்பாடி பழனிசாமி பேசாமல் Rajendra Balaji, R B Udhayakumar, AIADMK I T wing இப்படியெல்லாம் அதற்கு விளக்கம் சொல்லி கொண்டிருந்த நேரத்தில் முதலமைச்சர் பேச்சுக்கு மட்டும்தான் எடப்பாடி பழனிசாமி பதிலளிப்பாரா? அப்படி ஒரு தம தனக்கு சமமான நபர் அப்படின்னு கருதக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் பதிலளிக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கிறார் அவர்.
இல்லை, அதை அப்படி சொல்ல முடியாது. பல கருத்துக்களுக்கு அவர் வந்து எதிர்கருத்தை வெளியிட வேண்டும் என்கிற நிலைமை வந்தபோது, உதாரணத்திற்கு அமித்ஷா கூட்டணி ஆட்சி வர வேண்டும் என்று முதல் கட்டமாக சென்னை சந்திப்பிலே, பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னபோது ஊடகவியலாளர்கள் தான் தவறாக சித்தரித்து விட்டார்கள். கூட்டணி ஆட்சின்னு தான் சொன்னாரு என்பதெல்லாம் வந்து வேற மாதிரி திரித்து பேசிவிட்டார்கள். அப்படின்னா அவர் சொல்லவே இல்லை, கூட்டணி தான் சொன்னாரு, கூட்டணி ஆட்சின்லாம் சொல்லலை, கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னாரு என்றெல்லாம் கூட விளக்கங்களை எல்லாம் அவர் கொடுக்கும்போது கூட உடனடியாக கொடுக்கல அவர். அதுவும் சில தினங்கள் கழித்து, ஒரு மூன்று தினங்கள் கழித்துன்னு நினைக்கிறேன், அப்படிதான் சொன்னார். இந்த முறை நான்கு நாட்கள் கழித்து. அதற்கு என்ன காரணம்னா, அதுக்கு வந்து ஒரே நேரத்தில் பாஜகவையும் பகைத்து விடக்கூடாது, நம்மை ஒரு திராவிட கட்சி இல்லை என்று சொல்லுகிற அம்பலப்படுத்தக்கூடிய இடத்துல நாங்கள் திராவிட கட்சி தான், எங்களுக்கு கொள்கையெல்லாம் தெரியும்னு சொல்றதுக்கும் அவர் முயற்சிக்கிறார். ஒரே நேரத்தில் இரண்டையும் முயற்சிக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே பாஜகவின் கொள்கைகளை விமர்சிக்கல. மோடி பிரதமராக வேண்டுமா வேண்டாமான்னு நடந்த தேர்தலில் மோடி குறித்து எந்த விமர்சனம் வைக்காம ஸ்டாலின் பற்றி, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பற்றி விமர்சனம் வச்சார். திமுகவா அதிமுகவா என்கிற விமர்சனத்தை வைத்தார். அப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பகத்தன்மையை பெற முடியாதவராக தொடர்ந்து இருக்கிறார். தன் கட்சியினுடைய அடிப்படை கோட்பாடு என்ன என்று, திராவிடம்னா என்ன, அது புராணம் படிச்சாலுக்கு தான் தெரியும் என்று அவர் சொன்னதன் மூலமாக அவருக்கு புராணமும் தெரியல, திராவிடமும் தெரியல என்று தன்னுடைய அறியாமையை தான் அவர் வெளிப்படுத்துறார். அதனால கட்சியை வந்து அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான ஆற்றல் அவரிடத்துல இல்லை. இதை புரிந்து கொண்டுதான் நாங்கள் நினைத்தால் முதலமைச்சர் வேட்பாளராக யாரை வேண்டுமானால் நிறுத்துவோம்னாப்ப, இப்ப அதிமுகவுக்கு தலைவர் அமித்ஷாவா எடப்பாடி பழனிசாமியாங்கிற ஒரு கேள்வி நமக்கு வந்து விட்டது. அதனால அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் தான் முன்னாடி என்ன செய்வாங்க, திடீரென்று வந்து ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், அடிப்படை உறுப்பினர்லேருந்து நீக்கப்பட்டார், இவர் சேர்க்கப்பட்டார்னு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா போன்றவர்கள்லாம் ஆட்சியில் இருக்கிற போது கட்சியின் பொதுச் செயலாளராக வந்து இருக்கும்போது அவங்க செஞ்சிருக்காங்க. நம்ம பார்த்தோம். இந்த இடத்திற்கு அமித்ஷாவை கொண்டு வந்து விட்டார்கள் என்று சொல்லுகிற போது இதை அதிமுக தொண்டன் ஒரு நாளும் ரசிக்க மாட்டான். அதிமுகவினுடைய வீழ்ச்சி காலம் தொடங்கிவிட்டது. அந்த வீழ்ச்சியிலே இருந்து பாஜக எழுச்சி பெற வேண்டும் என்று நினைக்கிறது. இரண்டு பேரையும் சேர்த்து தோற்கடிப்பதற்கு தமிழர்கள் தயாராகிவிட்டார்கள்.
முருகர் மாநாட்டில் பெரியார் அண்ணா அவதூறு செய்தது குறித்து கடுமையான சர்ச்சைகள்லாம் தொடர்ந்துட்டு இருக்கும்போது பாஜகவின் தேசிய மகளிர் அணி செயலாளர் வானதி சீனிவாசன் ஒரு வார பத்திரிகைக்கு பேட்டி அளிக்கும்போது, திராவிட கழக மேடைகளில் இந்து மதத்தையும் இந்து மத தலைவர்களையும் அவதூறாக பேசுகிறாங்க, விமர்சனம் வைக்கிறாங்க, அதெல்லாம் ஏன்னு யாரும் கேள்வி கேட்கறதில்ல. ஆனால் இந்து முன்னணியும் திராவிடமும் எதிரெதிரானவை. அப்போ அங்கே வைக்கப்பட்ட பெரியார் அண்ணா மீதான விமர்சனத்திற்கும் அவர்களின் குறைகளை சுட்டி காட்டினால் உடனே அதை கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. திராவிட கழக மேடையில் பேசுகிறதுக்கும் இந்து முன்னணி தனியாக பேசுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறதா, இல்லை இந்து முன்னணி நடத்துகிற மாநாட்டில் இவங்க பங்கேற்றதுனால இந்த சர்ச்சை எழுகிறதா?
இல்லை, திராவிடர் கழகம் வந்து இந்து மதத்தை பற்றி தவறாக பேசுகிறது என்று சொல்வதே ஒரு அயோக்கியத்தனமான பொய். அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, எந்த மதம் எங்கள் பெண்களை வந்து கல்வி கற்கக்கூடாது என்று சொல்லிச்சோம், வயசுக்கு வந்ததற்கு பின்பு ஒரு பெண் வந்து அவர் எந்த கல்விக்கூடத்துக்கும் போகக்கூடாது, வீட்டை விட்டு தாண்டக்கூடாது, படி தாண்டக்கூடாது என்று சொன்னதோ, எந்த சனாதனம் சொன்னதோ, குழந்தை திருமணத்தை எந்த கோட்பாடு, எந்த மத கோட்பாடு ஆதரித்ததோ, குழந்தை திருமணம் நடந்ததற்கு பின்பு ஒருவேளை அந்த கணவன் தவறிவிட்டால் அந்த இளம் வயதிலேயே வந்து அவர் வாழ்நாளின் கடைசி நாள் வரைக்கும் விதவையாக இருக்க வேண்டும் என்று எந்த கோட்பாடு சொன்னதோ, யார் பெண்களுக்கு சொத்து கொடுக்கக்கூடாது என்று சொன்னார்களோ, யார் வந்து மனிதர்களை மனிதர் தீண்டக்கூடாது என்று சொன்னார்களோ, ஊர் வேறாக சேரி வேறாகத்தான் இருக்க வேண்டும், ஒவ்வொரு மனிதனும் சாதியாகத்தான் பார்க்கப்பட வேண்டும் என்று சொன்னார்களோ, அந்த அடிமை கோட்பாடுகள் எங்கே மண்டி கிடக்கிறதோ அதை வந்து அவர்கள் விமர்சித்திருக்கிறார்கள். அதுக்காக வந்து இஸ்லாமிய சமயத்தை அவர்கள் விமர்சித்திருக்கிறார்களா, கிறிஸ்தவ சமயத்தை விமர்சித்திருக்கிறார்களா? கண்டிப்பா விமர்சிச்சிருக்கிறாங்க. பகுத்தறிவு பிரச்சாரங்கள் வந்து குறிப்பிட்ட மதத்தை பற்றி பேசுகிறார்கள் என்று சொல்வது நாய்த்தோலில் வடிகட்டிய பொய். முதல்ல அவங்க ஏன் இதெல்லாம் சொன்னாங்கன்னா மதத்தை புண்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல. உடன்கட்டை ஏறுகிற வழக்கம் புனிதமானது. உயிரோட வந்து ஒரு பொண்டாட்டியை வந்து புருஷன் செத்து போயிட்டாங்கிறதுக்காக எரிகிற தீயில கொண்டு போய் போட்டா நேர சொர்க்கத்துக்கு போயிடுவான்னு சொன்ன மூட நம்பிக்கை அவங்க எதிர்த்தாங்க. இன்றைக்கு நடைமுறையில யாருமே சனாதனத்தை பின்பற்றுவது கிடையாது. பிராமணன் கடல் தாண்டக்கூடாது என்று கூட தான் சொன்னாங்க. இன்னைக்கு வந்து அமெரிக்காவிலிருந்து, ஐரோப்பிய நாடுகள்லேருந்து, கனடாவிலிருந்து உயர் பொறுப்புகளில் எத்தனையோ உயர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்று தங்களை கருதி கொள்ளக்கூடிய பார்ப்பனர்கள் இருக்கிறாங்க.
அப்ப இன்றைக்கு யாருமே வந்து இதை பின்பற்றல நடைமுறையில். அதனால இந்து மதத்தை வந்து புண்படுத்துகிறார்கள் என்று சொல்வது அயோக்கியத்தனம். அவர்கள் எல்லா சமயங்களிலும் இருக்கிற மூட நம்பிக்கைகளை, பிற்போக்கு கருத்துக்களை, அடிமைத்தனங்களை அவர்கள் எதிர்த்து பேசியிருக்கிறார். அதனாலேயே அதை பேசின தலைவர்களை, அதனால தானே மக்களை தட்டி எழுப்ப முடிந்தது. இல்லாட்டினா பெரியார் எப்படி வந்து கடவுள் மறுப்பை பேசிவிட்டு எப்படி இவ்வளவு பேரை தட்டி எழுப்ப முடியும்? அண்ணாவால் எப்படி இவ்வளவு பெரிய கூட்டத்தை திரட்ட முடியும்? கலைஞரால எப்படி இவ்வளவு பெரிய அரசியலை வந்து உருவாக்க முடியும்? மக்களுக்கு எதிரானவர்கள் எப்படி மக்களை திரட்ட முடியும்? அதனால வந்து இந்து முன்னணியினுடைய கூட்டத்திலே வந்து அதிமுக தலைவர்களை அழைத்திருக்கிறோம்ங்கிற குறைந்தபட்ச அடிப்படை சபை நாகரிகம் கூட இல்லாமல் நாத்திக நரிகள் என்று அண்ணாவையும் பெரியாரையும் காட்டினேன்னா உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும்னு நான் கேட்கிறேன். இந்து முன்னணி என்ன ஆட்சிக்கு வர போற இயக்கமா? அது அரசியல் இயக்கமா? அது ஒரு மத துவேஷங்களை பரப்புகிற ஒரு இயக்கம். அது அதிமுக மத துவேஷங்களை பரப்புகிற இயக்கமா? திமுக மத துவேஷம். அப்ப திராவிட கட்சிகள் வந்து ஒரு நாள் மத துவேஷங்களை வந்து பரப்ப மாட்டாங்க. சமய நல்லிணக்கத்துக்கு தான் அவங்க வந்து உறுதுணையாக இருப்பார்களே தவிர ரெண்டையும் ஒப்பிட்டு பேசுவது என்பது வானதி சீனிவாசனுடைய அரசியல்ல ஒரு உள்நோக்கமுடையதாக அவர் பேசலாம். ஆனால் மக்களுக்கு தெரியும் யாரு வந்து கோவிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னது சனாதனம். கோவிலுக்குள்ள கூட்டு போய் எல்லாரையும் சாமி கும்பிட வச்சது யாரு? வைக்கம் வீரர்னு தந்தை பெரியார் வந்து கோயிலுக்குள்ள அழைச்சிட்டு போனாரு. யார் அழைச்சிட்டு போனார்? பக்தர்களை தானே அழைச்சிட்டு போனாரு. அப்ப திராவிட இயக்கம் தானே சாமி கும்பிடுறதுக்கு அலோவ் பண்ணியிருக்கான். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு பாஜக காரனா சொன்னா திராவிட இயக்கம் தானே சொல்லியிருக்கு. அதனால இதெல்லாம் வந்து ஒரு அப்பட்டமான பொய் பிரச்சாரம். தமிழில் வழிபாடு செய்யக்கூடாது என்று சொன்னவர்கள் தான் தமிழ் கடவுளுக்கு விழா எடுக்கிறார்கள்ங்கிறது வேடிக்கையானது. சாதியை யார் உருவாக்குனார்களோ அவங்களே வந்து சாதிக்கு எதிரானவங்க நாங்க என்று போடுற டிராமாவெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால இந்து முன்னணியினுடைய தத்துவம்லாம் தமிழ் மண்ணிலே ஒரு நாளும் எடுபடாது. வானதி சீனிவாசன் போன்றவர்களெல்லாம் இந்த மாதிரி புரட்டுவாதங்களை பேசுவதன் மூலமாகலாம் எந்த திராவிட இயக்கத்துக்கும் எந்த வீழ்ச்சியும் வராது.
நன்றி சார். மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம்.